Hi friends, welcome to Ghilli Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இறால் வடை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இறாவை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணினதும் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போது நம்மளுடைய இறால் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போது மிக்சி ஜாரில் இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம பொடியாக அரைச்சி வச்சுக்கணும். அடுத்து ஒரு கிண்ண அளவு நான் உடச்சக்கல்ல எடுத்திருக்கேன். அதையும் தண்ணி விடாமல் பொடி பதத்தில் அரைச்சி வச்சுக்கணும். இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் நம்ம அரைச்சி வச்ச உடச்சக்கடலை பொடி, ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு சேர்த்த பிறகு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற இறால் பொடியும் சேர்த்து வச்சுக்கணும். இப்போது பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு. இது பார்த்திங்கன்னா நம்ம இறால் வேக வச்ச தண்ணி. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். நம்ம மசால் வடைலாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த பதத்தில் மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் குட்டி குட்டி உருண்டைங்களாக பிடிச்சி வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சு அதில் ஒரு கிண்ண அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட்டான பிறகு வடை தட்டி தட்டி போடுற மாதிரி போட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி போட்ட பிறகு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுடணும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இறால் வடை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்குது. கட் பண்ணி பார்த்ததும் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.